அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் இனிஷா, வகுப்பு ஐந்து, Cheranmahadevi,
சந்தனாஸ்ரீ, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஒளிமயமான முன்னேற்றம் காண ஆதிதிராவிட மக்களுக்கு துணை நிற்போம். முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதி. விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நேற்று பிறந்தது. இதையொட்டி முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழ் புத்தாண்டை ஒட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் லட்சக்கணக்கானோர் தரிசனம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடற்கரையில் பக்தர்கள் திரளானர் புனித திரளானோர் புனித நீராடினர்.
திரளானோர்.
பாபநாசம் கோவிலில் சித்திரை விசு திருவிழா கோலாகலம். பாபநாசம் பாபநாச சுவாமி கோவிலில் சித்திரை விசு திருவிழாவில் நேற்று இரவு தெப்ப உற்சவம் நடந்தது.
தூத்துக்குடி மாவட்டம் கிராம பகுதியில் பூமித்தாயை வணங்கி விதைப்பு பணிகளை துவக்கிய விவசாயிகள். களைகட்டிய பொன் ஏர் திருவிழா. எட்டயபுரம் அருகிலுள்ள சுரைக்காய்பட்டி பகுதியில் பூமித்தாயை வணங்கி விதைப்பு பணிகளை துவக்கிய விவசாயிகள். நன்றி.